Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாறுபட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு மலையாள திரைப்படத்தை பற்றி. அந்த மலையாள திரைப்படத்தினுடைய பேர் வந்து மதிலுகள். நம்ம மதில் சுவர் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அதான் மதில்கள், த வால்ஸ், வால்ஸ் சுவர்கள், மதில்கள், மதிலுகள் இது படத்தினுடைய பேர். மலையாளத்தில் இந்த படத்தினுடைய கதாநாயகனாக நடித்தவர் மெகாஸ்டார் mammootty. mammootty கதாநாயகனாக நடித்த திரைப்படம். இந்த படத்தினுடைய இயக்குனர் புகழ்பெற்ற இயக்குனரான அடூர் கோபாலகிருஷ்ணன். இந்த மதில்கள்ன்றது ஒரு புதினத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டது. இந்த புதினத்தை மலையாளத்தில் எழுதியவர் நட்சத்திர எழுத்தாளரான வைக்கம் முகமது பஷீர். பஷீர் எழுதின புதினம். புதினம்னா அப்படியே நிறையா நீங்கள் நானூறு பக்கம் ஐநூறு பக்கம் அந்த பேட்டர்னில் நினச்சிடாதீங்க. மொத்தமே இது ஐம்பது பக்கம் தான், நாற்பத்தஞ்சு ஐம்பது பக்கம் தான் இதனுடைய பக்கங்களே. கிட்டத்தட்ட நம்ம தமிழில் சொல்லணும்னா குறுநாவல்னு சொல்கிறோம்ல, கிட்டத்தட்ட அதான். அங்கே கேரளாவில் வந்து பஷீர் வந்து பக்கம் பக்கமாகலாம் எழுத மாட்டார். அவருக்கு நாவலே எப்படின்னா நாற்பது பக்கம் ஐம்பது பக்கம் இந்த லெவலில் தான் இருக்கும். அதுக்கு பஷீரியன் டைப் ஆஃப் நாவல்ஸ் அப்படின்னே பேர். அவர் நாவல்களே ஒரு குறுநாவல் லெவலில் தான் எழுதுவார். பட் அதுதான் நாவல். இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மதில்கள்ன்ற அந்த நாவல் இருக்குல்ல, இதை வந்து நான் தமிழில் மொழிபெயர்த்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் மஞ்சரி மாத இதழில் பிரசுரமானது. மஞ்சரியில் வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணி இதை கொடுத்து மஞ்சரியில் வந்து இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து இதை பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு பின்னாடி பல ஆண்டுகளுக்கு பின்னால் இதை வந்து சந்தியா பதிப்பகம் வந்து புதுமை பித்தன் பதிப்பகம், சந்தியா பதிப்பகம் அவங்க வந்து இதை புத்தகமாக வெளியிட்டார்கள் அப்படின்னு. அந்த மதில்கள் நாவல் தான் இந்த திரைப்படத்திற்கு அடிப்படை. நீங்கள் இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்றது தெரியாது. ஆக்சுவலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேட்டர். இது எப்படின்னா, பஷீர் பொறுத்தளவு எப்படின்னா அவர் வாழ்க்கையில் நடைபெற்ற உண்மையான சம்பவங்களை தான் அவர் வந்து கதையாக எழுதுவார். அதாவது அவரே கூட கதாநாயகனாக வருவார் அப்படிங்களேன். அவர் அவர் அவருடைய மனைவி, அவருடைய மக மகன், அவங்களுடைய பேர பசங்க, அவங்க வீட்டில் நடக்கிற மேட்ரு, இந்த இதை இப்படி வச்சு அவர் அவருடைய சகோதரிகள், தங்கச்சி, தம்பி, அது அந்த குடும்பத்தில் மூத்தவர் பஷீர், அதனால் இவர் தம்பி தங்கச்சி, அவங்க அம்மா, இப்போ இது இதையே கதாபாத்திரங்களை வச்சு அவர் கதை எழுதக்கூடியவர். கதை அப்படின்றக்காக ஒரு கதையை எழுதுறது கிடையாது. தன்னையும் தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களே கதாபாத்திரங்களாக கதாபாத்திரங்களாக வைத்து லிவிங் கேரக்டர்ஸ் அப்படி வச்சு நாவல் எழுதக்கூடிய ஒரு தனித்துவமிக்க அருமையான எழுத்தாளர் வைக்கம் முகமது பஷீர். இந்த மதில்கள் கதை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது ஆக்சுவலாக mammootty நடித்து பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படிங்கிற வெனிஸ் திரைப்பட விழாவில் திரைப்பட்டு அனைவருடைய பாராட்டுக்களையும் பெற்ற திரைப்படம் இது. அது இந்த இடத்துல எப்படின்னா, அந்த மதில்கள் அப்படின்ற அந்த விஷயம் என்னன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மேட்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறேன்ல. இது எப்படின்னா, வைக்கம் முகமது பஷீர் வந்து ஆக்சுவலாக சுதந்திர போராட்டம் நடந்துச்சுல காந்தியின் தலைமையில், உண்மையாகவே அந்த சுதந்திர போராட்ட போராட்டம் நடக்கும்போது வைக்கம் முகமது பஷீர் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு பல முறை அரசியல் கைதியாக கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டு வந்திருக்காரு.
இது இது உண்மையாகவே நடைபெற்ற சம்பவம். கதை எழுதுறதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த சிறைக்கு போய் இவர் இருந்து அப்படின்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு அதை அனுபவங்களை வைத்து அவர் பின்னாடி நிறைய கதைகள்லாம், சிறுகதைகள், நாவல்கள்லாம் எழுதியிருக்காரு. அப்படி எழுதப்பட்ட ஒரு கதை தான் இது. இந்த கதையில் எப்படின்னா, இப்போ ஒரு அரசியல் க கைதி அப்படி வச்சுக்கோங்க, சுதந்திர போராட்ட காலகட்டம் தான். அந்த அரசியல் கைதி கைது செய்யப்பட்டு, பிரிட்டிஷ் பீரியட் தானே, இந்தியா சுதந்திரம் அடையலை, சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டு சிறைக்கு கொண்டு போகிறாரு அப்படின்னு சொன்னால், இப்போ வைக்கம் முகமது பஷீர் தான் அவர் கொண்டு போகிறாரு. அந்த கதையை அப்படியே அந்த கதையை நான் சொல்லிடுறேன் இப்போ உங்களுக்கு சுருக்கமாக. அப்போ அந்த அந்த கதாபாத்திரம் ஜெயிலுக்கு போகிறாங்க. போன பிறகு ஒரு சிறை கூடத்தில் அவரை வந்து அடைக்கிறாங்க அப்படி வச்சுக்கோங்க. அடைச்ச பிறகு அவர் வந்து இதுக்கு முன்னாடியும் பல தடவை அதே மாதிரி கைது செய்யப்பட்டு சிறைக்கு வந்திருக்காரு. அதனால் நாட்டினுடைய விடுதலைக்காக மகாத்மா காந்தியினுடைய தலைமையில் எண்ணற்ற போர் வீரர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அதில் நம்மளும் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி நாட்டுக்காக தேசத்திற்காக பாடுபடுவதானே. ஏன்னா கொலை செஞ்சுட்டு வந்தார், இல்லாட்டி திருடிட்டு வந்தாரா, கொள்ளையடிச்சிட்டு வந்தாரா, ஜெயிலுக்கு வர்றது நாட்டுக்காக பாடுபட்ட அரசியல் கைதி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு தியாக வாழ்க்கை தானே அப்படின்ற பேட்டர்னில் பஷீர் இருக்கார். அப்போ இருக்கும்போது ஒரு அருமையான ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல் அந்த ரூம்குள்ளே, ஜெயில் அறை இருக்குல்ல, அதுக்குள்ளே ஃப்ராக்ரன்ஸ் வருது, அருமையான ஸ்மெல். ஸ்மெல் வந்த உடனே பஷீர் வந்து, அதாவது இப்போ நாவலை உங்களுக்கு நான் சொல்கிறேன், நாவலில் வந்து நீங்கள் mammootty இதில் நடிச்சிருக்காருன்றது அதுக்கப்புறம் நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. இப்போ அந்த இவர் சொல்கிறாரு, வார்டனை கூப்பிட, வார்டன் ஒரு நிமிஷம், ஒரு அருமையான ஸ்மெல் வருது ரூம்குள்ளே, இந்த ரூம் எப்படி ரூமுக்குள்ளே இப்படி இப்படிப்பட்ட ஒரு இனிமையான வாசனை நறுமணம் அப்படின்னு. ஓ அப்படி ஒரு ஸ்மெல் வருதா இங்கே, அந்த சுவரை பாருங்கள், அதான் இந்த படத்துக்கு மதில்கள்னே பேர் வச்சிட்டாங்கல்ல, அந்த மதிலை பாருங்கள், அதில் ஒரு சின்ன ஓட்டை இருக்குல்ல, அந்த ஓட்டை வழி தான் அந்த ஸ்மெல் வருது. ஒரு விஷயத்தை நல்லா புரியுங்க, இது ஆண் ஜெயில் இருக்குல்ல, ஆண் ஜெயிலினோட கடைசி ரூம் இது. இதை தாண்டி வந்து பெண் ஜெயிலினுடைய ஃபஸ்ட் ரூம் அங்கே இருக்குது. இதுக்கு அடுத்து இந்த சோத்துக்கு அந்த பக்கம் இருக்குது பெண் ஜெயிலினுடைய முதல் ரூமு, இது ஆண் ஜெயிலினுடைய கடைசி ரூமு. அந்த ஓட்டை வழியாக அந்த ஸ்மெல் அங்கேருந்து வருது. அந்த பெண் அங்கே இருக்காங்கல்ல, அவங்க உடம்புலேருந்து வரக்கூடிய அந்த வாசனை அப்படின்ற மாதிரி வார்டன் சொல்லிட்டு போயாச்சு. இப்போ அப்படியே அந்த டொக்கு டொக்குன்னு அந்த இடத்துல தட்டி, யார் அந்த பக்கம் அப்படி சவுண்டு காணோம். ஏன்னா நான் கேட்குறேன், யார் அந்த பக்கம், அந்த பக்கம் இருக்கிறது யார்? உடனே ஒரு லேடி வாய்ஸ் மட்டும், நீங்கள் யார்? நான் வைக்கம் முகமது பஷீர். நாவலே இப்படி தான் பேர் வரும், நான் வைக்கம் முகமது பஷீர். நீ யாருன்னு? உன் பேர் என்ன? என் பேர் நாராயணி. நீ எதுக்காக ஜெயிலுக்கு வந்திருக்க? இல்லை என்னை வந்து ஒருத்தன் வந்து கெடுக்கிறதுக்காக வந்தான், என் கற்பை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடி அப்படிலாம் இது பண்ணதில் வந்து அவன் நான் சாகடிக்க வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு, கொலை குற்றம் சாட்டப்பட்டு என்னை வந்து ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னு. நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க? நான் வந்து மகாத்மா காந்தி தலைமையில் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டம் நடந்துகிட்ருக்கு, வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க, எண்ணற்ற போர் வீரர்களை நான் ஒரு ஆள், நாட்டுக்காக நம்ம நாட்டை வந்து நம்ம நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணுன்றக்காக போராடிக்கிட்டு இருக்க ஆட்களில் நான் ஒருத்தன், அதுக்காக என்ன ஜெயிலில் வந்து போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி. இப்போ என்ன மேட்ருனா, இப்படி இந்த இந்த கான்வர்சேஷன் நடந்த பிறகு அதுவரை இவர் அப்படியே ஒரு சோகமாக கவலைப்பட்டு இப்படிலாம் இருப்பார். இந்த பெண் கூட உரையாடல் நடந்த பிறகு அப்படியே இந்த வைக்கம் முகமது பஷீர் கதாபாத்திரம் குஷியாயிரும். எப்போ பார்த்தாலும் உற்சாகம், அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறது, நடனம் ஆடுறது, அப்படியே துள்ளி குதிக்கிறது, அப்படி இப்படின்னு. அந்த ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. என்ன அது, இந்த ஆள் வந்து சும்மா சாதாரணமாக இருந்தான், திடீர்னு பார்த்தோம்னா ஒரு இளைஞன் பேட்டர்னில் ஆயாச்சு ஆள் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு. ஏன்னா உண்மையான காரணம் வந்து அந்த பெண் கூட பேசுனதுன்றது அவங்களுக்கு தெரியாதுல்ல யாருக்குமே அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல வந்து அப்படியே ஒரு பூச்சி பூந்தோட்டம் இந்த மாதிரி விஷயங்கள், ரோஜா செடியெல்லாம் வளர்த்து அப்படின்றதெல்லாம் இருக்கும். அது பஷீர் வந்து அதை ரோஜா செடியெல்லாம் தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருப்பார். இடையில இடையில இந்த கான்வர்சேஷன்லாம் போய்கிட்டே இருக்கும். அப்படியே அது இப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பேசி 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 இதாகி அவ இவர் வந்து நான் ரோஜா செடியெல்லாம் வச்சு நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அதில் ரோஜா பூ பூத்துருக்கு, இரு ஒரு விஷயம் ஒரு குச்சியில் வந்து நான் ரோஜா பூ வந்து அப்படியே வச்சு உனக்கு இந்த சோகத்துக்கு அந்த பக்கம் அப்படியே தள்ளி விட்றேன், அது ரூம்குள்ளே வந்து விழும், அதை எடுத்து நீ வந்து தலையில் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு குச்சியில் வந்து இது பண்ணி வச்சு அது அப்படியே ஓப்பனாக இருக்கும் மேலே அப்படி தள்ளி விடுவார். அந்த அவ அந்த பூ வந்துருச்சா அப்படின்னு, எந்த பக்கம் வச்சுட்டியா தலையில், எந்த பக்கம் வச்சுருக்கேன், இது மாதிரி இடது கை பக்கம் தலையில் வச்சுருக்கேன். அப்படியா, இரு ஒரு நிமிஷம் தலையில் வச்சுட்டியா, வச்சாச்சு, இரு அது எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த ஓட்டை பக்கத்தில் சோகத்தை போட்டு தடவுவார். போட்டு அவர் தலையை தடவுறாராம் அவர் கூந்தலை அந்த பேட்டர்னில் இருக்கும். அவள் வந்து இதே மாதிரி அந்த பின்னுறதுன்னு இருக்குல்ல, அது மாதிரி வந்து ஒரு சொட்டர் மாதிரி ஒன்று பின்னி நாராயணி, அவள் பேர் நாராயணி, நான் அப்படின்னு ஒரு இதை எழுதி அவள் ஒரு குச்சியில் மட்டும் இந்த பக்கம் தள்ளி விடுவார். தள்ளி விடுவா அவள், இவர் சொட்டரை போட்டு குளிருக்கு நீங்கள் போட்டுங்க நல்லா இருக்கும்ன்ற பேட்டர்னில் இப்படியே பேசி பேசி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏ டைப் ஆஃப் காதல் லவ் வந்துடும். அதாவது ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காமலே, முகத்தை பார்க்கல, இவர் எப்படி இருப்பார் அவளுக்கு தெரியாது, அவர் இப்போ அவர் எப்படி இருப்பார் இவருக்கு தெரியாது, ரெண்டு பேருக்கு இடையில காதல் வந்துடும், ஆழமான காதல். அப்படியே ஒரு நாள் வந்து நாராயணி அப்படின்னு சவுண்டு வராது, Narayani sound, no sound, Narayani அப்படி உடனே சிரிப்பா. என்ன சிரிக்கிற, இவ்வளோ நேரம் மூணு தடவை கூப்பிட்டேன் பதில் காணோம், இப்போ சிரிக்கிற, இவ்வளோ நேரம் ஏன் பேசாமல் இருந்த அப்படின்னு. நான் வந்து சும்மா சோதனை பண்ணி பார்த்தேன் அப்படின்னு கூப்பிடட்டும், ஒரு நாலஞ்சு தடவை கூப்பிட்டோம், கூப்பிட்ட கூப்பிட்ட நான் பே பேசாமல் இருந்தால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு நினச்சேன். அப்படி அப்படிலாம் பேசாத நாராயணி, என்னெல்லாம் சோதித்து பார்க்காத, எனக்கு அதை தாங்கிறதுக்கான மனசக்தி எல்லாம் இல்லை, நான் உன்னை எந்த அளவுக்கு மனசுக்குள்ள விரும்புகிறேன் தெரியுமா, நீ என் இதயத்தில் குடியிருக்கிற, இனிமேல் அப்படிப்பட்ட விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத, அப்படிலாம் விளையாடவே கூடாது, அதை தாங்குகிற மனசக்தி எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். இந்த அளவுக்கு ஆழமான காதல் ரெண்டு பேருக்கு இடையில அரும்பி அப்படின்ற மாதிரி ஆயிரும். அது பிறகு இப்படி போய் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் அவள் தான் சொல்லுவாள், நாராயணி, ஒரு விஷயம், நம்ம எவ்வளோ நாள் வரை நம்ம ரெண்டு பேரும் பேசி பழகி இப்படி வந்து ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி இப்படின்ற மாதிரி நம்ம இருந்துட்டோம்ல, நம்ம ரெண்டு பேரும் இங்கே சந்திக்கலாம் தெரியுமா, பார்க்கலாம் தெரியுமா, அதை நம்ம ரெண்டு பேருமே மறந்துட்டோம் அப்படின்னு. எப்படி பார்க்கலாம் அப்படின்னு. இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது, மருத்துவமனை இருக்குது, அதில் வந்து உடம்பு சரியில்லைன்ற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் வாங்க, நான் எனக்கு உடம்பு சரியில்லைன்ற மாதிரி சொல்லிட்டு நான் வந்துடுறேன், வந்தாச்சுன்னா நம்ம அங்கே வந்து சந்திச்சிடலாம் அப்படின்னு. அவன் அந்த வெளியே வந்து ஒரு பூச்செடி இருக்குல்ல, அது பக்கத்தில் நம்ம மீட் பண்ணிடலான்னு. அவன் இப்படி ஒரு மேட்டர் இருக்குல்ல, சரி சந்திச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ எப்படி இருப்ப, உன்னை எப்படி நான் அடையாளம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பஷீர் கேட்பார். அவள் சொல்லுவா, நான் இதை மாதிரி ஒரு சிவப்பு கலரில் புடவை கட்டியிருப்பேன், கருப்பு கலரில் ப்ளவுஸ் போட்டிருப்பேன், நீங்கள் கொடுத்துருக்க அந்த நீங்கள் இது பண்ணிருக்க ரோஜா பூ இருக்குல்ல, அதை நான் தலையில் சொருவிருப்பேன் இடது கை பக்கம், அதை வச்சு நான் தான்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க அப்படின்னு அவ சொல்லுவாள். உங்களை நான் எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? நான் வந்து கையில் வந்து ஒரு ரோஜா பூ வச்சுக்கிறேன், நான் வந்து இந்த குருதா மாதிரி ஒரு ஆடையை போட்டிருப்பேன், ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அங்கே அந்த செடி இருக்குல்ல, அது பக்கத்தில் நான் அந்த பூவை வச்சுக்கிட்டு அப்படி நிற்பேன். நிற்கும்போது என் ஃபேஸை பாரு, முகத்தை பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் என் முகத்தை பார்க்கும்போது நான் கொஞ்சம் லூஸ் மாதிரி இருப்பேன். அது கதையில் இப்படி தான் வரும். நான் கொஞ்சம் லூஸ் மாதிரி இருப்பேன். நான் அந்த லூஸ் மாதிரி இருக்கிறது அப்படின்னு ஒன்று பார்த்தோன்னே நான் தான்றதை நீ க கண்டுபிடிச்சிக்கோ, அதான் வைக்கம் முகமது பஷீர் நான் அப்படின்றத புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருப்பார். அது ஃபுல்லாக அன்றைக்கி நைட் ஃபுல்லாகவே இவருக்கு தூக்கமே வராது. ராத்திரி ஃபுல்லாக புரண்டுகிட்டே கிடப்பார். அங்கே வந்து அவள் நாராயணி புரண்டுகிட்டே கிடப்பா, எப்படா பொழுது விடியும் அப்படின்ற பேட்டர்னில் அவள் புரண்டுகிட்டே கிடப்பார் கிடப்பா. இவர் புரண்டுகிட்டே கிடப்பார். அப்படியே பொழுது விடிஞ்சிரும். பொழுது விடிஞ்ச பிறகு அப்படியே இவர் குளித்து ரெடியாகி அப்படியே ட்ரெஸ்ஸை இதெல்லாம் போட்டுக்கிட்டு கையில் ரோஜா பூ வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருப்பார். அவள் அதே மாதிரி தயாராகி அவள் அறையில் அவள் உட்காந்துக்கிட்டு இருப்பாள். ஒரு குறிப்பிட்ட டைமில் பெல் அடிக்கும். பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகுன்னா, வார்டன் வந்து அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கதவை தட்டுவார். பஷீர், ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னு. என்ன? You you are going to be released today. இன்றைக்கி உங்களுக்கு விடுதலை. விடுதலையா? எவன் கேட்டான் விடுதலை? இதில் அதில் வரும், எவன் கேட்டான் விடுதலை? Who wants freedom? No, I won't go out. நான் வெளியே போக மாட்டேன், எனக்கு தேவையில்லை, நான் போகணும் என்ன அவசியம், நான் இந்த அறையில் தான் இருப்பேன், ஜெயிலில் தான் இருப்பேன், நான் ஏன் போகணும் வெளியே, நான் போக மாட்டேன், நான் வரமாட்டேன். இந்த பேட்டர்னில் வரும். அந்த ஆள் இதாகிடுவான். அவனுக்கு ரொம்ப கோமாளித்தனமாக இருக்கும். என்ன அது, இந்த ஆள் அரசியல் கைதியாக வந்துட்டு இங்கே வந்துட்டு ஜெயிலில் போட்டு வச்சிருக்கு, இந்த ஆள் விடுதலை அப்படின்னா அவன் சந்தோஷப்பட்டு துள்ளி குதிச்சு பாஞ்சு வெளியே ஓடி வருவான்னு பார்த்தோம்னா இந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டேன்றான், இங்கேயே நான் இருக்க போகிறேன்றான், யாருக்கு வேணும் விடுதலை அப்படின்னு, who wants freedom அப்படின்னு அந்த ஆளுக்கு ஒரு இப்படி தான் பஷீர், நீங்கள் எப்போவுமே இப்படி தான் விளையாட்டுத்தனமாக என்னத்தையாவது ஒன்று கோமாளித்தனமாக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு எல்லாம் இதெல்லாம் இது பண்ணி போட்டு நீங்கள் வரும்போது போட்டு வந்த ட்ரெஸ் இருக்குது, அதை வந்து எடுத்து போட்டுக்குங்க, போட்டு அங்கே போங்க. வெளியே போனீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த பூச்செடி கீச்செடியெல்லாம் போட்டு வளர்த்துக்கிட்டு கிடந்தீங்கல்ல, அதுக்கு அரசாங்கத்துலேருந்து மாதம் மாதம்னு போட்டு ஒரு அமௌண்ட்டு ஒன்று உங்களுக்கு போட்டு வச்சுருக்கு, அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க.
பஸ்ஸில் போகிறதுக்கு வந்து பேருந்தில் போகிறதுக்கு உனக்கு அது பஸ் கட்டணுன்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அதுவும் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பஷீரை வெளியேற்றிடுவான். அந்த சிறை அறையிலேருந்து வெளியேற்றி டக்குன்னு கதவு மூடிடுவான் அந்த ஆள் வார்டர். இவன் போய் நேராக அவர் பஷீர் வருவார். அந்த இடத்துல வந்தோடனே அந்த கல்லா மாதிரி ஒரு இடம் இருக்கும். அதில் வந்து அந்த இவர் வரும்போது போட்டு வந்த ட்ரெஸ் இருக்கும், அதை அதை வாங்கி போட்டுக்கிட்டு அப்படியே அவங்க அந்த காசு காசுலாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு இவருக்கு அப்படியே என்ன ஒரு நடப்பண மாதிரி ஆயிடுவார். உடம்புல உயிரே இருக்காது. அப்படியே வந்து அப்படி வந்து ஓகே மிஸ்டர் பஷீர், மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். ஏன்னா ஒரு அரசியல் கைதி தானே, அதனால் மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்கும். அப்படி கை கொடுத்து அனுப்புவாங்க. இவர் அவுட் சைட் கேட்டை எடுத்து எடுத்து மூடிடுவாங்க. முன்னாடி பஷீர் இப்போ ரோட்டில் நிற்பார். ரோட்டில் நிற்பார். அப்படியே ரோட்லேருந்து இங்கே பார்க்கும்போது அவள் கரெக்டாக சொல்லியிருப்பா, அந்த ஏழு மணி ஆகும்போது பெல் அடிக்கும். அந்த மணி அடித்த உடனே நான் வந்து என் ரூம்லேருந்து குச்சியை வந்து மேலே உயர்த்துவேன். உங்கள் ரூம்லேருந்து பார்க்கும்போது தெரியும். தெரிஞ்ச உடனே நான் கிளம்ப போகிறேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் ரூம்லேருந்து வெளியே வந்துருங்கன்னு மாதிரி அவர் சொல்லியிருப்பா. இவர் வெளியே வர்றது விடுதலை இந்த மாதிரிலாம் அவருக்கு தெரியாது. அந்த பெல் அடிக்கிற சவுண்டு கேட்கும். அந்த குச்சி வந்து அந்த அவர் ரூம்லேருந்து மேலே உயர்ந்துக்கிட்டு இருக்கும். இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும் இவருக்கு. அப்படியே மேலே வந்து குச்சி உயர்ந்துக்கிட்டு இருக்குது. அவருக்கு இந்த மேட்டரே தெரியாது. இவர் வெளியே வந்தாச்சு. இனிமேல் வைக்கம் முகமது பஷீரும் நாராயணியும் எப்படி சந்திக்க முடியும்? சந்திப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. இப்போ பஷீர் வந்து அப்படியே வெளியே நிற்பார். வாகனங்கள்லாம் அப்படியே ஓசையை எழுப்பி கொண்டு புழுதி புடிந்த சாலைகள் போய்கொண்டே இருக்கும். மக்கள் வந்து அப்படியே நூற்றுக்கணக்கில் நடமாடி போய்கிட்டே இருப்பாங்க. அந்த புழுதி புடிந்த சாலையில் கையில் ரோஜா பூவை வைத்து கொண்டு கண்ணீர் மல்க வைக்கம் முகமது பஷீர் நடந்து போய்கொண்டே இருப்பார். அவர் கண்ணிலேருந்து அப்படி கண்ணீர் பொல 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 வழிஞ்சு அந்த ரோஜா பூவில் வந்து பட்டு கீழே விழுந்து கொண்டு இருக்கும். இது நாவல். இந்த நாவலை அப்படியே பண்ணியிருந்தார் அடூர் கோபாலகிருஷ்ணன். நான் மொழிபெயர்த்த கதை அப்படியே மனசுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டே இருக்குது. யோசிச்சு பாருங்கள், இந்த கதை நான் நைன்டீன் செவன்ட்டி செவனில் டிரான்ஸ்லேட் பண்ணேன். நைன்டீன் எயிட்டியில் இது பப்ளிஷ் ஆச்சு. அப்போ எழுபத்தி எட்டாம் ஆண்டு நான் மொழிபெயர்த்த ஒரு கதையை அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே அந்த காட்சிகள் ஃபுல்லாக மனசுக்குள்ளே அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருக்குது. அடூர் கோபாலகிருஷ்ணன் எக்ஸ்ட்ரானரியாக அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். mammootty வைக்கம் முகமது பஷீர் கதாபாத்திரத்தில் கனக்கச்சிதமாக பொருந்தி இருந்தார். அந்த கதாபாத்திரத்துக்கு அப்படியே உயிர் கொடுத்துருந்தார். அப்படியே மி அதாவது யோசிச்சு பார்த்தா இவ்வளவு கேஷுவலாக, இவ்வளவு அமைதியாக, இவ்வளவு இயல்பாக நடிக்க முடியுமா? அது வந்து மம்மூட்டியை தவிர வேறு யாருமே நடிக்க முடியாது. அந்த அளவிற்கு mammootty அருமையாக நடித்திருந்தார். அதில் இன்னொன்று சொல்லப்போனால் புதுமையான விஷயம் என்னென்னா, இந்த கதையிலேயே வந்து கான்வர்சேஷன் வருதுல, படத்தில் ஹீரோயின் கிடையாது. No lady character in the film, only voice மட்டும்தான் த்ரோ பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு பொண்ணு காமிக்கணும்னு நினச்சா ஒரு லேடி கேரக்டரை போட்டுக்கிட்டு அவளையும் காமிக்கலாம்ல படத்தில். அடூர் கோபாலகிருஷ்ணன் உண்மையாகவே பாராட்டணும். லேடி கேரக்டரே போடலை. No artist in the film, only voice மட்டும் தான் த்ரோ ஆகும். mammootty இங்கே இருப்பார், பெண் குரல் மட்டும் வரும், பெண்ணை காமிக்கவே மாட்டாங்க. No female character in the film. ஆர்டிஸ்ட்ன்றது யாரையும் புக் பண்ணவே இல்லை.
ஒன்லி வாய்ஸ் மட்டும்தான். அந்த வாய்ஸை கொடுத்தது கேபிஏசி லலிதா. காதலுக்கு மரியாதை படத்தில் நடித்தாங்கல்ல அவங்க, டைரக்டர் பரதனுடைய மனைவி, சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. அந்த கேபிஏசி லலிதாவுனுடைய குரல் மட்டுமே, வாய்ஸ் மட்டும்தான் த்ரோவாகும். ஃபீமேல் கேரக்டர் நாராயணி கதாபாத்திரத்தில் விஷுவலாக படத்தில் காட்டப்படவில்லை. இப்படிப்பட்ட ஒரு புதுமையே வந்து அந்த படத்தில் செஞ்சிருந்தார். இதில் பார்த்தீங்கன்னா என்ன யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அதில் கிட்டத்தட்ட அந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த வார்டன் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை அப்படி வரும்போது அந்த கதாபாத்திரங்களில் அங்கே நடித்த குறிப்பிடத்தகுந்த நடிகர் திலகன் இதில் நடிச்சிருந்தார். அப்படி வச்சுக்கோங்க. அப்போ வந்து யோசிச்சு பார்த்தா இதில் வந்து பிரதான கதாபாத்திரம்ன்றது mammootty மட்டும்தானே. மற்றபடி இந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய கைதிகள், ஜெயிலில் இருக்கக்கூடிய வார்டன், இந்த பேட்டர்னில் தான் வரும். ஒரு சிங்கிள் கேரக்டரை மையமாக வைத்து ஒரு சிறை அறைக்குள்ளேயே ஒரு ஃபுல் பிக்சரை எடுக்க முடியுமா? எப்படிப்பட்ட விஷயம், எப்படிப்பட்ட மகத்தான புதுமையை அடூர் கோபாலகிருஷ்ணன் செய்திருக்கிறார் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. மங்கட ரவிவர்மா அவர் தான் அந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர். அருமையாக இருக்கும் அந்த படத்தில். அப்படியே பாருங்கள், அந்த லைட் அண்ட் ஷேடு அப்படின்றார்களா, அதெல்லாம் லைட்டிங்லாம் எந்த அளவிற்கு ஒரு அறைக்குள்ளேயே லைட்டிங் பண்ணி ஒரு கதாபாத்திரத்தை வச்சு எடுக்கிறதுனா சும்மா சாதாரண மேட்டரா? யோசித்து பாருங்கள். அப்போ இந்த சினிமாட்டோகிராஃபி, கேமரா ஒர்க் அப்படின்றது இல்லையா, அது எந்த அளவிற்கு கைதேர்ந்த அருமையான ஒளிப்பதிவாளராக மங்கட ரவிவர்மா இருக்கிறார் அப்படின்றத அந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதனால் அடூர் கோபாலகிருஷ்ணன் அவரே தயாரித்திருக்கிறார், அவரே இயக்கியிருக்கிறார். வைக்கம் முகமது பஷீருடைய நாவலுக்கு அருமையாக திரை வடிவம் கொடுத்திருக்கிறார் அடூர் கோபாலகிருஷ்ணன். அது அந்த படம் திரைக்கு வந்த பிறகு எனக்கு அப்படியே அந்த படத்து மேலே பெரிய மரியாதை, மதிப்பு. என்னென்னா நம்ம மொழிபெயர்த்த கதைன்றது ஒன்று, வைக்கம் முகமது பஷீருடைய ரசிகன் நான். அது அதை திரை வடிவத்தில் அடூர் கோபாலகிருஷ்ணன் எந்த அளவுக்கு அருமையாக பண்ணியிருக்காரு அப்படின்னு நினச்சேன். mammootty எந்த அளவுக்கு அற்புதமாக நடித்திருக்கிறார் அப்படின்னு நினைத்து அதை mammootty யை வியப்புடன் நான் பார்த்தேன் அப்படின்றது ஒன்று. அந்த வருஷத்தில் national award அப்படின்றல ஜனாதிபதியின் விருது அப்படின்ற மத்திய அரசாங்கத்தினுடைய விருது அந்த படத்திற்கு வந்து நான்கு விருதுகள் கிடைத்தன. சிறந்த இயக்குனருக்கான விருது அடூர் கோபாலகிருஷ்ணனுக்கு, சிறந்த ஆடியோகிராஃபி சவுண்டு ஹரிக்குமார் அவருக்கு கிடைச்சது, சிறந்த மலையாள திரைப்படம் ரீஜனல் அவார்டு அப்படின்றாங்களே அது அந்த திரைப்படத்திற்கு கிடைத்தது, சிறந்த நடிகர் mammootty இந்த படத்திற்காகவும் அதே ஆண்டில் திரைக்கு வந்த ஒரு வடக்கன் வீரகாதை, அது எம்டி வாசவன் நாயருடைய கதை, அது இந்த ரெண்டு திரைப்படங்களுக்காகவும் இந்தியாவினுடைய சிறந்த நடிகராக mammootty தேர்ந்தெடுக்கப்பட்டார். மாநில விருது அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் சிறந்த கதை அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்டு கேரள மாநில அரசாங்கத்தின் விருது வைக்கம் முகமது பஷீருக்கு கொடுக்கப்பட்டது. அப்படின்னு இத்தனை ஆண்டுகள் கடந்து போயிருச்சு. வந்து ஒரு தேசிய விருது வாங்கிய ஒரு அருமையான திரைப்படமான மதிலுகள் திரைப்படத்தை பற்றி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு நான் இதை கூறுகிறேன்.